எல்லாமே பார்த்துருக்கீங்க. இந்த காஞ்சிபுரம்லேருந்து ஸ்டிச் பண்ணி வந்தாச்சு. ஈவினிங் பூஜை அப்போ வந்து கட்டிப்பேன். ஃபுல் வியூ காட்டிட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பேர் நேட்டிவ் கூட போய் தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. உங்கள் தீபாவளிலாம் எப்படி போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தீபாவளி வந்ததோ இல்லையோ மழையும் கூடவே வந்துடுச்சு. பயங்கர மழை. தீபாவளி அன்றைக்கி மார்னிங்கும் மழை, ஆஃப்டர்நூனும் மழை. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து கேப் இருந்தது. ஏதோ வாங்கின வெடியை வெடிச்சுக்கோங்கடா அப்படின்னு மழை வந்து போனால் போதுன்னு விட்ட மாதிரி வந்து இருந்தது. நான் வந்து இப்போ ரீசெண்டாக தான் நவராத்திரி போச்சு அப்படின்றதுனால அந்த நவராத்திரியில் வச்ச கேண்டில் ஹோல்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நான் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டேன். எதுவுமே வந்து திருப்பி லாஃப்ட்டுக்கு ஏற்றவே இல்லை. சரி, அதெல்லாம் வந்து நவராத்திரி அப்போ கொஞ்சம் டெக்கருக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரொம்ப வருஷமாக நம்ம கொலுவில் இருந்தது, நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ நிறைய வந்து கேண்டில் ஹோல்டர்ஸ்லாம் வந்து இருந்தது. அப்புறம் இந்த மாதிரி கேண்டில்ஸ்லாம் அப்படி அப்படியே வந்து வச்சுருந்தேன். சரி, இந்த வருஷம் தீபாவளிக்கு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கேண்டில் ஹோல்டர்ஸ்லாம் வந்து நிறுத்தி வச்சிட்டேன். பட் கேண்டில்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து சென்டட் கேண்டில்ஸு. அந்த பாக்ஸ் திறக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கம கம கமன் வாசனை நல்லா இருந்தது. பேக் ஆஃப் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து கீழே டேக் பண்ணுறேன்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸே அவ்வளோ வாசனையாக வந்து இருந்தது. இதோட கொஞ்சம் பூஜை ஐட்டம்ஸ் வந்து நான் கீழே வச்சுருந்தேன், எதுவும் மேலே ஏற்றாமல். அப்புறம் தோரணம் ரொம்ப நிறையாலாம் வந்து நான் வச்சுக்கல. இது ரெண்டு மட்டும் சரி என்ட்ரன்ஸில் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் புதுசாக வாங்கினது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு. இது வந்து நாங்கள் என்ட்ரன்ஸில் அப்படியே சும்மா ரெண்டாக அப்படியே போட்டுட்டு அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. சரி, அப்படியே கோத்து நடுவில் அப்படியே ஒரு தோரணம் மாலை மாதிரி வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் முன்னாடி நாள் ஈவினிங் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் தீபாவளி அப்படின்றது வந்து வெடி வெடிக்கிறது அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் தாண்டி போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஏதோ புது ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்புறமா வந்து நம்ம கிச்சன் ஒர்க்கு, வீட்டு ஒர்க்கு இதுவே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. சமையல் வேலை, அதுக்கப்புறமா எல்லாமே அன்றைக்கி ஸ்பெஷலாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து டைம் கரெக்டாக இருக்குது. நான் அந்த தடவை வந்து கொஞ்சம் நிறையா டெக்கரேஷன் திங்ஸ்லாம் வந்து கீழே இறக்கி வச்சுருந்ததுனால அது கொஞ்சம்லாம் வந்து முன்னாடியே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சீரியல் லைட் போடுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். மெயினாக இந்த மாதிரி வாசல் வந்து அலங்காரம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தீபாவளி அப்படின்றதே வந்து லக்ஷ்மி வருவாங்க வீட்டுக்கு அப்படின்றது தான் வந்து ஐதீகம். ஸோ அம்பாள் வந்து உள்ளே வரும்போது நம்ம அந்த என்ட்ரன்ஸு வீடெல்லாம் கொஞ்சம் அலங்காரமாக, அதாவது இருளாக வச்சுக்காமல் நல்லா பிரகாசமாக வீட்டை வந்து வச்சுட்டா பார்க்கும்போது அம்பாளுக்கே வந்து ஓகே நம்ம இந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணுமா. ஸோ அதனால் எந்த வீடு வந்து ரொம்ப லைட்ஸ் போட்டு நிறையா விளக்கேற்றி வச்சு பிரகாசமாக வச்சுருக்காங்களோ அந்த வீட்டுக்கு வந்து அம்பாள் வருவா அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அது வந்து நான் ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி புக்கில் வந்தும் பார்த்தேன். ஸோ நாராயணமூர்த்தி அவங்களோட ஒய்ஃப் சுதாமூர்த்தி இருக்காங்களா, அவங்க வந்து நிறையா அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரிஸ்லாம் வந்து இருக்கும் யூடியூப்பில். அதில் ஒன்றுத்தில் வந்து பார்த்தேன். நமக்கு தெரியும், பட் அதில் வந்து அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கரெக்டாக இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த பால் லைட்ஸு அப்புறமா கொஞ்சம் ஸ்ட்ரிங் லைட்ஸ் இதெல்லாம் மட்டும் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து இருந்தது பார்க்குறதுக்கு. ப்ரீவியஸ் டே இவ்வளோ தான் வந்து நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டேயும் கொஞ்சம் லைட்ஸ் போட்டிருந்தேன். அதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட் வந்து குலாப் ஜாமுன் தான். ஸோ அதனால் குலாப் ஜாமுன் தான் வந்து எப்பயுமே பண்ணுறது. ஏன்னா எனக்கு ரொம்ப மற்ற ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து பண்ண தெரியாது. காரம் கூட வந்து பண்ணிடுவேன், பட் ஸ்வீட்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ பண்ண தெரியாது. குலாப் ஜாமுன், பால் பாயசம், அதுக்கப்புறமா ஏதாவது இந்த டேட்ஸ் லட்டு அந்த மாதிரி எனக்கு வந்து பண்ண தெரியும். பட் மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் பதம் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் எனக்கு வந்து கஷ்டம். ஸோ குலாப் ஜாமுன் நம்ம வந்து பண்ணலாம்.
சுகர் சிரப்க்கு வந்து தண்ணி வச்சுட்டேன். எம்டிஆரில் தான் எப்பவுமே பண்ணுறது. எனக்கு அந்த கரெக்ட் கன்சிஸ்டன்சி, அதுக்கப்புறமா டேஸ்ட்டு, அது எல்லாமே வந்து அந்த எம்டிஆர் யூஸ் பண்ணால் தான் எனக்கு அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். யூஸ்வலாக ஒரு பேக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி, நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சுகர் அப்படி தான் வந்து போட்டிருப்பாங்க. பட் எங்களுக்கு வந்து அதே சுகர் மெஷர்மெண்ட் சேர்த்தா ரொம்ப ஜாஸ்தி சுகர் இருக்கிற மாதிரி வந்து இருக்குது, ரொம்ப ஓவர் இனிப்பாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் கம்மியாக சேர்த்துப்பேன். சுகர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேர்த்து எவ்வளோ வருதோ அதில் பாதி தான் நான் வந்து சேர்த்துப்பேனே. பாதி கூட இல்லை, நான் மொத்தமாகவே ஒரு six hundred seven hundred grams தான் வந்து நான் சேர்த்தேனே ரெண்டு பேக்கெட்டுக்குமே வந்து சேர்த்து. நடுவில் கொஞ்சம் கேமரா சார்ஜ் போட போயிட்டு அதுக்குள்ளே நான் வந்து உருண்டை எல்லாமே வந்து உருட்டியாச்சு. நெய்யில் வந்து வறுப்பாங்க சில பேர். நெய்யிலலாம் வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பால்ஸ் வந்து உருட்டிக்கிறப்போ கொஞ்சம் நெய் தொட்டு தொட்டு உருட்டினாலே வந்து போதும். ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வேணால் நெய் வந்து நீங்கள் எண்ணெயோடு வந்து சேர்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு எண்ணெயில் வறுத்தாலுமே டேஸ்ட் பெருசாக வந்து மாறாது. உருட்டும் போது ரொம்ப கிராக்ஸ் இல்லாமல் பார்த்து உருட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து பால்ஸ் நல்லாவே வந்து வரும். இப்போ நான் ரெண்டுத்தையுமே வந்து ஆற வச்சுருவேன். சுகர் சிரப்பு கொஞ்சம் நல்லா வந்து ஆற வச்சுடுங்க. நல்லா நமக்கு வந்து சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி போட்டு போட்டால் போதும். நம்ம வந்து சுகர் சிரப்பு மெயினாக குலாப் ஜாமுனுக்கு வந்து பதம்லாம் ஒன்றும் வந்து கிடையாது. அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் இருந்தாலே வந்து போதும். பால்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சுகர் சிரப்பும் ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்துட்டு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அப்படியே வந்து விட்டுடலாம். அது நல்லா வந்து சோக் ஆகும்போது சூப்பராக சாஃப்டான குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆகிடும். ஸோ எனக்கு வந்து அம்மா செஞ்சு செஞ்சு நான் பார்த்து பார்த்து அப்படியே செஞ்சது தான். இப்போ வரைக்குமே எனக்கு ஒரு தடவை கூட ஃபெயிலியர் ஆனது கிடையாது. பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்ட்ரிங் லைட்ஸ் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கலர் பாட்டில்ஸ் நான் வந்து நிறையா வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில்ஸ் தான் இது. பட் இந்த மாதிரி டெக்கரேஷன் பர்பஸ்க்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அன்றைக்கி ஈவினிங்கே நான் கொஞ்சம் கேண்டில்ஸ்லாம் வந்து ஏற்றி வச்சுருந்தேன். தீபாவளிக்கு முன்னாடி நாளும் கொஞ்சம் ஏற்றிட்டு நெக்ஸ்ட் டேவும் வந்து ஏற்றலாம் அப்படின்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு இருந்தது வீடே. நல்ல ஒரு தீபாவளி களை வந்தது மாதிரி வந்து இருந்தது. அடுத்தது வந்து சுவாமி ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து போயாச்சு. லைட்டாக வந்து டஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து தேய்ச்சி வச்சுட்டு குத்து விளக்கெல்லாம் தேய்ச்சி எல்லாமே ரெடியாக வந்து வச்சுட்டேன், சந்தன குங்குமம் வச்சு. ஏன்னா அது கூட காலையில் டைம் இருக்குமான்னு தெரியல. யூஸ்வலாக நம்ம என்ன தான் ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருந்தாலுமே அந்த பூஜை டைமுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். இவ்வளோ ப்ரிப்ரேஷன் பண்ணியுமே நெக்ஸ்ட் டே பூஜை பண்ணுறதுக்கு லேட் தான் வந்து ஆச்சு. எல்லோரும் போட்டுக்கிற புது ட்ரெஸ் எல்லாம் நம்ம சுவாமிக்கிட்ட முன்னாடி நாளே வச்சுருவோம்ல, ஸோ அது வந்து ஒரு டெஸ்க் மாதிரி போட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் எண்ணெய் காய்ச்சி வைப்போம். எண்ணெய் வந்து ஓமம் அதெல்லாம் போட்டு அத்தை வந்து காய்ச்சி வச்சுருந்தாங்க. சீயக்காய்க்கு பதிலாக மீரா சீயக்காய் வந்து வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான். ஓரளவுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி கிச்சனுமே வந்து நெக்ஸ்ட் டே ஒர்க்குக்கு கம்ப்ளீட்டாக வந்து தொடச்சி ரெடி பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் வந்து க்ளீனாக இருக்கிறப்போ நமக்கு கிடைக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அளவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டு போயிட்டு நெக்ஸ்ட் டே சீக்கிரமாகவே எந்திரிச்சு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு. வடகறிக்கு வந்து மசாலா வறுத்து வச்சுட்டாங்க. கசகசா, சோம்பு, அதுக்கப்புறமா வந்து பட்டை, லவங்கம், பொட்டுக்கடலை, பூண்டு, அப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து மெயின் மசாலா. இது அளவு வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான். இதுலேயே நமக்கு வந்து காரம் எல்லாமே இருக்கிறதுனால வடகறியில் நான் வந்து எவ்வளோ காரம் சேர்க்கணுன்றதெல்லாம் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது வந்து காட்டுறேன். ஸோ சைட் பை சைடு அந்த வேலை தான் வந்து நடந்துகிட்டு இருந்தது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடகறிக்கு கடலை பருப்பு காஞ்ச மிளகா ஊற வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து அப்படியே உதிரியாக துணுக்கு மாதிரி வந்து போடணும், வடை மாதிரி போடக்கூடாது. அப்படியே உதுத்து விட்டு துணுக்கு மாதிரி நீங்கள் வந்து போடணும். ஸோ இதுதான் நம்ம வந்து கிரேவியில் சேர்ப்போம். இது நல்லா வந்து உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். ஸோ இது வெறுமனே சாப்பிடவே அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே தீபாவளி அன்றைக்கி காலையில் இட்லி வடைக்கறி தான் வந்து டிஃபன் இருக்கும். ஸோ அந்த வடைக்கறி சுட சுட இட்லியோடு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். நல்லா வந்து உப்பு காரமாக நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து வடைக்கறி ரொம்ப பிடிக்கும். பட் அது வந்து நாங்கள் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண மாட்டோம். I think நாங்கள் வந்து தீபாவளிக்கு தான் வந்து பண்ணுவோம்னு நினைக்கிறேன். வருஷத்தில் ஒரு தடவை தான் வந்து பண்ணுறது. அதனாலவே என்னமோ தெரில, அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று ரொம்ப அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம அதை வந்து பிடிக்காமலே போயிடும். அது எப்போயாவது சாப்பிட்றப்போ அதுக்கான க்ரேஸ் வந்து நம்ம அப்படியே இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து நான் வடை வடை வந்து பொரிச்சிட்டு இருந்தேன். அந்த பக்கம் எண்ணெயில் வந்து கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாலாம் தாளித்து போட்டுட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. வெங்காயம் போட்டு வந்து வதக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அறவே கடை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃபுல்லாக நம்ம எப்படி வடைக்கு கலர் மாறுற மாதிரி வந்து ஃப்ரை பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இதை வந்து பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெள்ளையாக ஒரு அறவே கடை வேகிறப்போ இதை வந்து எடுத்துடணும். அது நம்ம இன்னும் அந்த கிரேவியில் போட்டு குக்காரப்போ அது வந்து பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து வரும். ஸோ நான் வந்து புது ட்ரெஸ் போடலை. இது வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நானும் சரண்யா வந்து எடுத்தது, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் புது ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து விட்டுட்டேன். இங்கே வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் வந்து போட்டிருக்கோம். பட் இருந்தாலுமே கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா காரப்பொடி போட போகிறோம். ஸோ இதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நான் சொல்கிறேன் இந்த அளவுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அது கொஞ்சம் கொதி வரணும். கொதி வந்து லைட்டாக கொஞ்சம் திக்கார டைமில் நம்ம வந்து மஞ்சள் பொடியும் காஷ்மீரி சில்லி தூள் நிறையா போடாதீங்க. ஆல்ரெடி நமக்கு அந்த மசாலாலேயே பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்துருக்கோம். தாளிப்புக்கும் குண்டு மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் ஸோ அது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதி வரப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த வடையை நம்ம வந்து சேர்த்துடலாம். சூப்பரான வடகறி வந்து ரெடி ஆகிடும். இது சேர்த்தோன்னவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ வடை அதுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு. ரொம்ப உங்களுக்கு கிரேவி ஃபுல்லாக வடையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கிரேவி இருக்கணும், கொஞ்சம் வடை இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப திக்காயிடும். இன்னுமே கொஞ்சம் உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வடை வடையாக இருந்தாலும் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு அதை ஊறி அந்த வடைக்கறியில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வடைக்கறி ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது வந்து ரொம்ப சூப்பராக வரும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை வந்து சொல்லுங்கள். இங்கே இட்லியும் சைட் பை சைடு வந்து ஊற்றி வச்சாச்சு. சூப்பராக நம்மளோட மார்னிங் ஃபெஸ்டிவ் டிஃபன் வந்து ரெடி. இட்லி எப்பயும் ஊற்றுறது தான், பட் வடகறி தான் எனக்கு வந்து ஸ்பெஷல். டிஃபன் வேலை வந்து முடிச்சுட்டு சமையல் வேலைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷனும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் வந்து இங்கே பருப்பு மட்டும் குக்கரில் வச்சுட்டு உருளைக்கிழங்கு காரக்கறி பண்ணிவிட்டு மாமனார் மாமியார் கோவக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு எல்லாம் காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டு அப்புறமா நான் வந்து வெடி வெடிக்க போயிட்டேன். அத்தை தான் வந்து சமையல் பண்ணாங்க. பெருசாக ஒன்றும் வெடியெலாம் வெடிக்கல, ஒரு ரெண்டு சரம் தான். சரி அதை போயிட்டு வெடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் மட்டும் பண்ணி வச்சுருந்தேன். புளி ஊற வச்சுட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு. நீங்கள் வந்து தீபாவளி அன்றைக்கி என்ன சமையல் பண்ணீங்க அப்படின்றத வந்து சொல்ல சொல்லுங்கள். யூஸ்வலாக என்ன ஸ்பெஷலாக வந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் மார்னிங் வந்து சமையல் யூஸ்வலான சமையல் தான் வந்து இருக்கும். பட் அன்றைக்கி வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து சேர்ப்போம் நாங்கள். காலையிலே நமக்கு வந்து வடகரியிலே வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனால் அது வந்து தீபாவளி அன்றைக்கெலாம் பார்க்கறது கிடையாது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவோம்ல. ஸோ அம்பாளுக்கு வந்து ப வெள்ளை கலரில் வந்து நம்ம செய்யணும். மெயினாக அவல் பாயாசம் ரொம்ப வந்து விசேஷம். அம்பாளுக்கும் சரி குபேரருக்கும் அது வந்து ரொம்ப விசேஷம், பிடிக்கும் அப்படின்ற மாதிரி என்னோடய மாமியார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அது வந்து ஈவினிங் வந்து செய்வோம்.
குக்கரெல்லாம் வந்து அடுப்பில் ஏற்றிட்டு சுட சுட வந்து இட்லி வடகறி சாப்பிட்லான்னு வந்து உட்காந்தாச்சு. யூஸ்வலாக நமக்கு மற்ற நாளெல்லாம் வந்து டிஃபனே இறங்காது. பட் அன்றைக்கி வடகறி இருந்ததுனால எனக்கு ரொம்ப டெம்டிங்காக இருந்தது, சூடாக வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. அன்றைக்கி கொஞ்சம் வந்து ஏர்லியாகவே எழுந்திரிச்சிட்றோம், கொஞ்சம் வேலைலாம் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து பசி வந்துடும். அதனால் நல்லா சாப்பிட்டு வெடி வெடிக்க போயாச்சு.
Happy Diwali.
Happy Diwali.
இப்போ நாங்கள் வந்து சரம் வைக்க போகிறோம்.
ஆமாம், நாங்கள் வந்து ஆமாம், நிக்கில் தான் வைக்க போகிறோம்.
நான் வைக்க போகிறேன்.
நிக்கில் வந்து ஒரு தைரியசாலி ஆகிட்டா இப்போது. சரி, நாங்கள் போய் இப்போ தான் ஃபஸ்ட்டு சரம் இப்போ வந்து வைக்க போகிறோம். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு தீபாவளி ட்ரெஸ். ஈவினிங் வந்து ஒரு சாரீ வச்சுருக்கேன். அந்த சாரீ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க. அந்த காஞ்சிபுரம்லேருந்து ஸ்டிச் பண்ணி வந்தாச்சு. இந்த ஈவினிங் பூஜை அப்போ வந்து கட்டிப்பேன். ஃபுல் வியூ காட்டிட்டியா?
இந்தா.
ஓகே, நீ போய் வெடி. வச்சு வச்சுட்டு ஓடி வந்துடுறேன் என்ன?
வச்சுட்டேன், அடிச்சு மட்டும் வச்சுட்டேன், போயிடும்.
அவ்வளோதாங்க, நாங்கள் வந்து வெடி வச்சோம். மத்தியானத்துக்கு மேலே பயங்கர மழை இருட்டிட்டு சரின்ட்டு ஒரு நாலு நாலரை மணிக்கு நல்லா வந்து தூக்கம் போட்டாச்சு. சாப்பிட்டுட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஒரு நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு நான் வந்து பூஜை வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ ஏர்லியாக ஆரம்பித்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏழரை மணிக்கு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ வாசலில் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சும்மா தாமரை விளக்கு அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் வச்சு கோலம் போட்டேன். அப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன் வேலைலாம் வந்து பண்ணேன். ஸோ இதெல்லாம் நம்ம நவராத்திரிக்கு யூஸ் பண்ண ரங்கோலி மேட்ஸ் தான். ஸோ அதெல்லாம் அப்படியே மேலே ஏற்றாமல் நிறுத்தி வச்சுருந்தேன். சரி, இந்த பூவெல்லாம் லாஸ்ட் டைம் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன், இந்த டெய்ஸி பூ மாதிரி. ஸோ இது அழகாக இருந்தது. அதெல்லாம் அப்படியே வச்சு அந்த ரங்கோலியை வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு வாசல்லையும் அந்த இதிலெல்லாம் வந்து பூ வச்சுருந்தேன். நிறையா லைட்ஸ் போட்டிருந்தோம். அப்புறமா கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளபளன்னு ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு டெக்கரேஷனோட நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த சாயந்தரம் டைம் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வைக்கிறப்போ இன்னும் அது கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். ஸோ நான் வந்து அங்கே ரூமில் வச்சுருந்தேன்ல, அந்த லைட் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சாச்சு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு ஹாலில் பார்க்குறதுக்கு. அப்புறம் அந்த ஸ்ட்ரிங் லைட்டை வந்து இந்த அனந்தசயன பெருமாள் ஃப்ரேம் இருக்குல்ல, அதுக்கும் ஒரு ஸ்ட்ரிங் லைட் போட்டுடலாம். ரெண்டு ஸ்ட்ரிங் லைட் நான் வந்து பேக் ஆஃப் டூன்னு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ பெருமாளுக்கு ஒன்று போட்டுடலாம். அன்றைக்கி லக்ஷ்மி பெருமாளை அப்படியே சேர்ந்துருக்குறாங்க, அது ரொம்ப விசேஷன்றனால. ஸோ அங்கேயும் வந்து அழகாக லைட் வந்து போட்டாச்சு.
ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கிட்ட பூஜை வேலையை சுவாமிக்கிட்ட வந்து பூவெல்லாம் வச்சு அந்த வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து எப்பயும் நம்மக்கிட்ட வெள்ளி அம்பாள் இருக்குது. அந்த வெள்ளி அம்பாலை வந்து வச்சுட்டு ஒரு குத்து விளக்கு வந்து அம்பாள் மாதிரி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா முகம்லாம் லாஸ்ட் டைம் நான் வந்து நவராத்திரி அப்போ ரெண்டு விளக்குக்கு முகம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த தங்க குத்து விளக்கில். சரி, இந்த தடவை நான் தங்க குத்து விளக்கு எடுக்கலை. ஏன்னா அது ஃபுல்லாக எடுத்து திருப்பியும் அதை மெயின்டைன் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போ தானே நம்ம யூஸ் பண்ணோம், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாளுக்காக எடுத்துகிட்டு திருப்பி க்ளீன் பண்ணுமேன்ட்டு நான் இந்த சின்ன விளக்குலேயே அம்பாள் வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். ஸோ இந்த விளக்கில் அழகாக கட்டை மாதிரி கட்டி கொடுக்க சொன்னேன். மாமா வந்து கட்டி கொடுத்தாரு. அதுக்கு சின்ன பாவாடையும் நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். அதையும் வந்து போட்டுட்டு என்கிட்ட நிறையா அந்த ஜுவல்லரிஸ்லாம் இப்போ நவராத்திரி டைமில் வாங்கினதெல்லாம் சூப்பராக வந்து இருந்தது. அது எல்லாத்தையுமே அந்த விளக்குக்கு போட்டு டெக்கரேட் பண்ணுறப்போ ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. அந்த தண்டை மாலை எல்லாம் போட்ட உடனே அப்படியே குட்டியாக அம்பாள் வந்து உட்காந்துட்டு இருந்த மாதிரி வந்து இருந்தது. ஸோ எனக்கு தெரியல, யூஸ்வலாக நம்ம நிறையா வந்து பூஜை பண்ணுறோம், எல்லாமே எல்லா சுவாமியுமே எனக்கு வந்து பிடிக்கும். பட் அம்பாளுன்றப்போ எனக்கு அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு கனெக்ட் மாதிரி வந்து இருக்கும். அது ரொம்ப எனக்கு திருப்தியாக செய்கிற மாதிரி வந்துருக்கும். அது செய்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் அந்த அவுட்கம் நல்லா வந்து வந்துட்டால் அது பார்க்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும். சரி, அது வந்து அம்பாலே ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த தடவை வருஷம் லக்ஷ்மிக்கு வந்து குட்டியாக லக்ஷ்மி அலங்காரம் பண்ணது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கீழே வந்து கோலம் போட்டுட்டு நம்ம அந்த லோட்டஸ் மனை வாங்கியிருந்தோம் இல்லையா, அது வெள்ளி அம்பாள் வைக்கிறதுக்கு அந்த அம்பாலையும் வச்சு அந்த அம்பாளுக்கும் அழகாக டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணிவிட்டு குபேர லக்ஷ்மி நம்ம வந்து வைக்கணும். ஸோ குபேரர் வந்து லக்ஷ்மியோடு இருக்கிற மாதிரி படம் இல்லை, எங்ககிட்ட ஒரு சின்ன போஸ்டர் மாதிரி ஒன்று, ஒரு சின்ன பிளாஸ்டிக் லேமினேட்டட் போஸ் படம் மாதிரி ஒன்று இருந்தது. எப்பவும் வடக்கு பார்த்து தான் வந்து வைக்கணும் அந்த குபேரர் வந்து வைக்கிறப்போ. ஸோ அதனால் அங்கே லக்ஷ்மியும் சேர்ந்துருக்கனால அந்த குபேரர் படம் மட்டும் வடக்கு பார்த்து வச்சு அந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணேன் நான். ஸோ வடக்கு பார்த்து வைக்க வச்சு நம்ம அந்த குபேரர் கோலம் வந்து இருக்கும். ஒரு நம்பர்ஸ் போட்டு கோலம் போடுறது, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. நீங்கள் கூகுளில் போயிட்டு குபேர கோலம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஒரு ஒம்பது நம்பர்ஸ் வந்து வரும். ஸ்கொயர் மாதிரி போட்டு அதை வந்து நைனாக நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் காயின் வச்சு அந்த மாதிரி நம்ம வந்து அந்த சுவாமிக்கிட்ட கோலம் போட்டு குபேரரையும் வச்சு எல்லா அலங்காரம்லாம் பண்ணி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சாரீ வந்து நவராத்திரிக்கு முன்னாடி நாங்கள் லக்ஷயா சில்க்ஸில் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்டியிருப்பேன். அந்த நவராத்திரிக்குள்ளே எங்களால் ஸ்டிச் பண்ண முடியல. சரி, தீபாவளி அன்றைக்கி நம்ம பட்டுப்புடவை எப்படி இருந்தாலும் பூஜை பண்ணுறதுக்கு பட்டுப்புடவை வந்து கட்டிப்போம். சரி, தீபாவளி அன்றைக்கி இருக்கட்டுமே, ஸ்பெஷலாக இருக்கட்டுமே, நம்ம வந்து நவராத்திரி கட்டினா அது வந்து பத்தோடு பதினோரு சாரியாக வந்து ஆகிடும். பட் தீபாவளினா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீபாவளிக்கு இந்த சாரீ வந்து வச்சுட்டோம். இந்த கலர் காம்பினேஷனில் சாரீ வந்து சூப்பராக இருந்தது, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்தது.
சுவாமி ரூம் பார்த்திங்கன்னா அப்படியே தெய்வீகமாக சூப்பராக வந்து ரெடி பண்ணிவிட்டு பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். பூஜை நான் வந்து காட்டலை, because பூஜை ஏதோ எனக்கு வந்து ஷூட் பண்ணிகிட்டே எடுத்தால் ரொம்ப அப்படியே ஒரு மனப்பூர்வமாக ஒரு ஸ்ரத்தையாக பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலே இருக்குது. அதனால் நான் வந்து பூஜை பண்ணுறப்ப வீடியோ எடுக்க மாட்டேன். நம்ம வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம், குபேர அஷ்டோத்திரம், அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு பண்ணும்போது மகாவிஷ்ணுக்கும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் மகாவிஷ்ணு அஷ்டோத்திரமும் வந்து சொல்லிவிட்டு பூஜை பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சதுக்கப்புறமாவே நாங்கள் வந்து கீழே போயிட்டோம். அதுவே ஒரு எட்டு மணி ஆகிடுச்சு. நிக்கில் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ இப்போ கீழே போயிட்டு வெடி வெடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ஷாட்ஸ் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா பாப்கார்ன் அப்படின்னு ஒரு வெடி வாங்கியிருந்தோம். சூப்பராக வந்து இருந்தது.
I am very very scared.
சாஞ்சிடாதுல. ஆ.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் அப்படின்ற ஒரு நேமில் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் நின்று வெடிச்சது. வர்த் மணி. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த வெடி கண்டிப்பாக வாங்குங்க. இது வந்து ஒரு மூணு நாலு கிட்ட வந்து வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்தது அது வெடிக்கிறது பா பார்க்குறதுக்கே.
இங்க பாருங்க, எங்க அம்மா ஷார்ட்ஸ்லாம் வெடிக்க மாட்டாங்க. குழந்தை மாதிரி கம்பி மத்தாப்பு தான் வச்சுட்டு இருப்பாங்க.
இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். பாய்.